சீமானின் ரகசியத்தை உடைத்த இயக்குனர் பேரரசு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தமிழ் தேச அரசியல் வந்து மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டில் பேசுபொருளாக மாறி இருக்குங்க. ஒன்று இரண்டு கிடையாது, பதினைந்து வருடமாக தொடர்ந்து தான் கொண்ட கொள்கைக்காக என்ன நடந்தாலும் சமரசமே இல்லாமல் நான் போராடுவேன் அப்படின்னு எவ்வளவோ ஆஃபர்ஸ், ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுங்க, நூறு இரநூறுன்னு கோடி கணக்கில் கொட்டி கொடுத்தாலும் கூட என்னால் அதை வாங்கிக்கிட்டு கூட்டணியோ இல்லது நீங்கள் சொல்கிறது மாதிரியோ கேட்பது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது அப்படின்னு இப்போ வரைக்கும் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வைக்கப்படுகிற மிகப்பெரிய தொடர் குற்றச்சாட்டு, அவர் இவருக்கு பி டீமாக வேலை செய்கிறார், இப்போ புதியதாக கட்சி தொடங்கியவருக்கு கூட அவர் பி டீமாக வேலை செய்கிறார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாஜக அப்படின்னு சொன்னாங்க, இப்போ திமுக அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் தவெக கிளை கழகம் சொல்கிறாங்க. உண்மையிலே அவரது கருத்துக்கு அவர்தான் சொந்தக்காரர், அவரது கருத்துக்கள் சார்ந்த கேள்விகள் எழுப்புவது இங்கே யாரும் கிடையாது. இது சம்பந்தமாக பேசும்போது இயக்குனர் பேரரசு அவர்கள் உண்மையிலே சீமான் யாருக்கானவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் அவர் பேட்டி கொடுத்தார் அப்படின்னா இந்த கட்சிக்கு அவர் ஆதரவாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு நாள் அதே ஊடகத்துக்கு அவர் பேட்டி கொடுக்கும்போது இல்லை அவர் அந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்வாங்க. அது எந்த கட்சியும் நம்ம சொல்ல தேவையில்லை, ஏதாவது ஒரு கட்சியை சொல்கிறோம் அப்படின்னு மாற்றி மாற்றி அப்படி சொல்லிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சீமான் எந்த கட்சிக்கும் ஆதரவாக இல்லை என்பதுதான் உண்மை. அதற்கும் கூடுதலாக அவருடைய மொத்த கருத்தியலும் அவருடைய வாழ்வியலும் அவருடைய ஆதரவும் மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் பேரரசு அவர்கள் அப்படியே உடைத்து பேசியிருக்காருங்க. இத்தனைக்கும் அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சியில் பயணிக்கக்கூடியவர். இருந்தாலும் எந்த ஒரு மேடையிலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் என்ன, அந் அதற்கு நம்ம எந்த அளவுக்கு தள்ளி நின்று பேச முடியுமோ அதற்கேற்ப நம்ம பேசணுங்கிறதுல துளி அளவும் மரியாதை குறையாத ஒரு நல்ல நபராக இயக்குனர் பேரரசு அவர்களை நாம் பார்க்கிறோம்.